ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான துவையல், கொள்ளு துவையல் அரைச்சிருக்கோம். அது எப்படி ஒரு 2 நிமிஷத்தில் ஈஸியாக அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். கொள்ளு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து தேங்காய் கொஞ்சம் எடுத்துருக்கேன். தேங்காவும் உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஃபுல்லாக கொள்ளு வச்சே நீங்கள் அரைச்சிக்கலாம். அதுக்கு காரத்துக்கு தகுந்த மிளகா, காஞ்ச மிளகா ஒரு 7-8 மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சோண்டு மிளகு எடுத்திருக்கேன். இப்போ அந்த கொள்ளை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாமல், எண்ணெயும் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். படபடபடன்னு பொரிக்கும். அந்த பொரியிற அளவு வந்தோன்னா நம்ம இதை எடுத்துக்கலாம். அதுதான் அதோட வறுக்கிற பதம். ரொம்ப நேரம் அதை வறுக்கணும் தேவையில்லை. சட்டியில் சூடானோடனே உங்களுக்கு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அப்படி வெடிச்சிருச்சுனாலே நல்லா வறுந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், கருக விடாமல் செவக்க விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதை நம்ம அரைக்க வேண்டியதான். இனிமேல் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்குவோம். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஆறிடுச்சு. ஆறுனதை எடுத்து அரைக்க மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். இப்போ மற்ற எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் மிளகா, தேங்காய், பூண்டு, மிளகு எல்லாத்தையும் அதிலேயே நம்ம ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைக்க வேண்டியதான். தண்ணி நிறைய ஊற்றி அரைச்சிடாதீங்க. தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கிட்டு தண்ணியை கரெக்டாக துவையலுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். நீங்கள் சூப்பராக வந்துருச்சு. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.